Welcome to ஆகா பிரமாதம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்டோட உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூந்தமல்லி பக்கத்தில், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வீடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லேஅவுட்டு தான் இந்த வாரம் பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் முழுமையாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து இதோடைய ரேட்லேருந்து இதோட அப்ரிஷியேஷன்லேருந்து எல்லா தகவலும் முழுமையாக கிடைக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூந்தமல்லி பூந்தமல்லியை சுற்றி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெசிடென்ஷியல் டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது. காரணம்னு பார்த்தீங்கன்னா அதை சுற்றி நடக்கிற டெவலப்மெண்ட்ஸ் தான். டெவலப்மெண்ட்னா ஒரு சாதாரண டெவலப்மெண்ட்டில் அவ்வளோ சூப்பரான டெவலப்மெண்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூந்தமல்லியோடைய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனை கொடுக்குது. ஸோ அது நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்தம்பாக்கம் புது பஸ் ஸ்டாண்டு. இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவிபிக்கு எதிரில் குத்தம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் வருது. அது வந்து இந்த லொக்கேஷனுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். நம்பர் மூணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து பெங்களூர் செல்லக்கூடிய express highway, so Chennai Bangalore express highway, இந்த ரோடு வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கனால இந்த சரௌண்டிங்ஸ்குள்ளேயே இதுவும் வரனால இந்த ஏரியாவுக்கு அப்ரிஷியேஷன் அதிகமாகுது. நம்பர் நாலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை பெரிஃபரல் ரிங் ரோட். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் எண்ணூர்லேருந்து மகாபலிபுரம் வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு ரோடு வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. Phase one, phase two, phase த்ரீன்னு ஃபேஸ் ஒனுக்கான ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ இது இந்த ப்ராஜெக்ட் எக்ஸ்பெக்டட் டு கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்லாம் வந்துருச்சுன்னா இந்த ஏரியாவோட அப்ரிஷியேஷன் வந்து வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மப்பேட்டில் வரக்கூடிய உலர் துறைமுகம் அதுவும் வந்து இந்த சரௌண்டிங்ஸில் வரனால நிஜமாகவே இந்த ஏரியாலாம் பயங்கரமான ஒரு அப்ரிஷியேஷன் நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்குன்றது தான் உண்மை. ஸோ இப்போ இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது, இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியிலேருந்து சரியாக வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அரண்வாயில் அப்படின்ற இடத்துல தான் இந்த லொக்கேஷன் பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. இது கேட்டட் கம்யூனிட்டி உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட வீடு இருக்குது. ஸோ இமீடியட்டாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். அப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான சைட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் நமக்கு வந்து ஒரு கம்மியான விலையில் ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்குதுன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த சரௌண்டிங்ஸில் இதுவாக தான் இருக்கும்.
ஸோ என்ன ரேட்டுன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம அகைன் வந்து பூந்தமல்லியோட டெவலப்மெண்ட் ஒரு சைட் பார்த்தோம். இங்கேருந்து நியரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருவள்ளூர் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டரில் இருக்குது. இப்போ இந்த சைட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் செவ்வாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் வருது. ஸோ ஓவரால் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருமழிசை டு திருவள்ளூர் போகக்கூடிய அந்த ரோட்டில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஹார்ட்லி ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் தான் இந்த சைட் இருக்குது. ஸோ பஸ் போக்குவரத்தும் இருக்குது, ஷேர் ஆட்டோ போக்குவரத்தும் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷனும் ரொம்ப நியரஸ்ட்டில் இருக்கிறனால இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சைட்டு. இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்ட்லேயும் சரி, இல்லை இம்மிடியட்டாக நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு நினச்சாலும் ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டு, மாற்று கருத்து இல்லை. நம்ம சைட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு செவன் கிலோமீட்டர்ஸில் திருவள்ளூர் வருது, ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வந்து செவ்வாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் வருது, ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன் வருது. அப்போ ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. திருவள்ளூரில் உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. உங்களுக்கு வந்து திருவள்ளூர் எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்குன்றத சொல்ல வேணாம். மெடிக்கல் காலேஜ் கூட வந்து திருவள்ளூரில் வந்தாச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெவலப்மெண்ட்டு. ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் இருக்குது, என்னென்ன ரவுண்ட்ஸில் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து காலேஜுன்னு பார்த்தா பிரித்திஷ்வா இன்ஜினியரிங் காலேஜ் நம்ம சைட்லேருந்து பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி வந்து அவ்வளோ நியரஸ்ட்டில் பிரித்திஷ்வா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ஸோ காலேஜு, ஸ்கூல்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே பார்த்தாச்சு. எம்ப்ளாய்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாங்க. இந்த பெல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஒரு லாஜிஸ்டிக்ஸ் காரிடாராக மாறிட்டுருக்கு. எஸ்பெஷலி வந்து பேரம்பாக்கம் டு அந்த ரோடு, இதுக்கு அடுத்த ரோடு சொல்லலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே லாஜிஸ்டிக்ஸ் காரிடாராக மாறிட்டுருக்கு. ஸோ எஸ்பெஷலி இப்போ சென்னை பெரிஃபரல் ரிங் ரோடு வந்து இங்கேருந்து நம்ம சைட்லேருந்து ஹார்ட்லி ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வெங்கத்தூர் வழியாக தான் கனெக்ட் ஆகுது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது சென்னை பெரிஃபரல் ரிங் ரோடும் நமக்கு வந்து ரொம்ப நியர்பையில் வர்றதுனால இந்த சைட் பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்ட்லேயும் சரி, இல்லை இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் பயங்கரமான அப்ரிசியேஷன் இருக்கும். நல்லா இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூந்தமல்லியில் உங்களுக்கு வந்து இன்றைக்கி என்ன ரேட்டு, பூந்தமல்லின்னா நான் சொல்கிறது இவிபிக்கு பின்னாடி, இவிபிக்கு ஆப்போசிட்டில் அந்த ரேட்டில் அங்கேயே பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எட்நூறுபா நாலாயிரரூபா சதுரடி. திருமழிசை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமழிசை அந்த மார்க்கெட் வரைக்குமே உங்களுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்தாச்சு. இன்றைக்கி நேமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா, மூணாயிரரூபா வரைக்கும் வந்தாச்சு. ஸோ இப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூடப்பாக்கம் அடுத்து வந்தீங்கன்னா கூடப்பாக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரரூபா சதுரடி வந்தாச்சு. ஸோ இந்த ஏரியாவில் இப்போ இந்த லேஅவுட்டில் நாம் கொடுக்குற ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஒன் டபுள் எயிட்.
ஆமாங்க, ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா மட்டும்தாங்க. ஸோ டபுள் ஒன் டபுள் எயிட்டுன்றது ஒரு பியூட்டிஃபுல்லான ரேட்டு. ஸோ இதுக்கு வந்து பேங்க் லோன் உங்களுக்கு உண்டு. பிளாட்டோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே உங்களுக்கு வந்து பிளாட்டோட சைஸ் இருக்குது. ஸோ மினிமம் இப்போது இந்த வீடியோ போடும்போது மினிமம் சைஸ் வந்து ஒரு eight hundred square feet nine hundred square ஃபீட்டை வந்து அவைலபிள் இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பிளாட் மட்டும்தான் இப்போ இது அவைலபிள் இருக்குது. இது ஆக்சுவலாக ரீலான்ச் தான். இந்த ப்ராஜெக்டை ஆல்ரெடி லான்ச் பண்ணி இப்போது ஒன் செகண்ட் வந்து ரீலான்ச் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இப்போது இன்றைக்கி கண்டிஷனில் நாற்பது பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. அப்ரூவல் அப்படின்னு பார்த்தா இது வந்து உங்களுக்கு டிடிசிபி ரெரா அப்ரூவல் உள்ள ஒரு சைட் இது. ஸோ உங்களுக்கு வந்து டிடிசிபி ரெரான்றதுனால நீங்கள் வந்து தாராளமாக வந்து லோனும் போக முடியும். இமீடியட்டாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் லோனோடவே நீங்கள் எடுத்துக்க முடியுன்றது தான். ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து திருமழிசை பூந்தமல்லி பெல்ட்லலாம் என்ன ரேட் விற்றுட்டு இருந்தது அப்படின்றத ஜஸ்ட்டு நீங்கள் திரும்பி பார்த்துட்டு இன்றைக்கி கம்பேர் பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு அப்ரிசியேஷன் ஆயிருக்குன்றது உங்களுக்கு புரியும். இதோட வந்து இன்னும் இரண்டு மடங்கு வந்து, அதாவது கடந்த நாலு அஞ்சு வருஷத்தில் நடந்ததை விட இரண்டு மடங்கு வந்து அதிகமான அப்ரிசியேஷனை வந்து இன்னும் நாலஞ்சு வருஷத்தில் இது வந்து பெறும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னது மாதிரி Poonamallee metro railway station so இந்த ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸில் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில மாதங்களில் வந்து குத்தம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் ஓப்பன் ஆக இருக்குது. சென்னை பெரிஃபரல் ரிங் ரோடு வந்து நியர்பையில் வந்து உங்களுக்கு வந்து வர இருக்குது. ஸோ இது எந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் வரும்பொழுது ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மணி வந்து எத்தனை மடங்கு வளருன்றதை பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள், சைட் ரொம்ப பிடிக்கும். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு ப்ராஜெக்டோட உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.